இன்னைக்கு நிறைய பேர் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட கட்சிக்கு வரக்கூடிய தொண்டர்கள் யாருமே தொண்டர்களால எல்லாமே ரசிகர்களாக இருக்காங்க. ஒரு கூட்டத்தை மட்டும் தான் அவங்க உருவாக்குறாங்களே தவிர ஒரு கொள்கை இல்லாத ஒரு கூட்டமா, ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. இதை சீமான் அவர்கள் வந்து அதிகமாக விமர்சிக்கிறாரு. ஆனா இதுக்கு விதை போட்டவரே சீமான் தாங்கிறது எவ்வளவு பேருக்கு தெரியும்? ஏன்னா ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் அரசியல் அப்படின்னாவே இளைஞர்கள்ட்ட ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு, தயக்கம் இருந்தது. நல்லா பேசணும், புதுசா சிந்திக்கணும், கருத்தியெல்லாம் பேசணும் அப்படின்னுச்சு. இதையெல்லாம் உடைச்சிட்டு ஒரு வெறும் கைத்தட்டுற ஒரு கூட்டம் இருந்தா போதும் அப்படிங்கிறத உருவாக்குனது சீமான். அவர்கிட்ட என்ன பொறுப்பு இருந்துச்சுங்க? மேடையில் ஏறி கண்டக்கால் மயிறு, வாடா போடா, நிர்வாகிகளை போன்ல ஒருமையில திட்டுறது, டேய் யாரா நீ, வைடா எடுறா. அப்போ இதெல்லாம் இளைஞர்கள் மத்தியில் என்னாச்சுன்னா, ஒரு காலகட்டத்தில் அரசியலுக்குன்னா சில கற்பிதங்கள் இருக்குது, அதை கத்துக்கணும்னு நினைச்சதெல்லாம் தாண்டி ஒரு கூட்டம் இருந்தா போதும், எப்படி வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் செய்யலாம், அரசியல் கட்சியை ஆரம்பிக்கலாம் ஆரம்பிச்சு வச்சது நாம் தமிழர் கட்சியோட சீமான். இன்னைக்கு அதை இன்னும் கொஞ்சம் சிலேடை ஆக்கிட்டாரு விஜய். ஆனா இது ஒரு ஆபத்தான போக்கு. நாளைக்கு எதை வேணாலும் வச்சு கூட்டம் சேர்த்து எதையும் செய்யலாங்கிற அளவுக்கு ஒரு எந்த விதமான போதைகளையும், ஒரு மத போதையாகட்டும், ஜாதி போதையாகட்டும், எதையாவது வச்சு ஒரு கூட்டம் சேர்த்தா போதும் அரசியல் நடத்திடலாங்கிற ஒரு இடத்துக்கு தமிழகம் போயிட்டு இருக்கு. இதை எல்லாருமே கூர்ந்து கவனிச்சு நம்ம எல்லாருமே கவனம் செலுத்தணும்.